நெக்ஸ்ட் விவாகா கலெக்ஷன்லயே ஃபுல்லா பிளைன் பேட்டர்ன், அதுல உள்ளுக்குள்ள டிசைன்ஸ் இருக்கும், ஒரு பார்டர் இருக்கும். இந்த மாதிரி நீட்டா நிறைய பேர் வந்து ஜரி ரொம்ப இல்லாம நீட்டா வேணும், ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு கட்டிட்டு போறதுக்கு நீட்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விரும்புறீங்க. அதனால இது பியூர் காட்டன் தான். நம்ம நெகமம் காட்டன்ல விவாகா கலெக்ஷன்ஸ். இதை பார்த்தோம்னா சாரி ஃபுல்ல உள்ள உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். உங்களுக்கு சாரியில உள்ளுக்குள்ள டிசைன்ஸ் இருக்கு. பார்க்கல எட்ட இருந்து பாக்குறதுக்கு ஒரு பிளைன் சாரி மாதிரி தான் தெரியும். ஆனா உள்ள பார்த்தோம்னா டிசைன்ஸ் இருக்கும். ரொம்ப நீட் லுக் கொடுக்கும். சுத்தமா வெயிட் இருக்காது. பியூர் காட்டன் நம்ம ஃபுல் டே நம்ம வேர் பண்ணிக்கலாம். இப்போ ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா நம்ம கொஞ்ச நேரம் பட்டு சாரி கட்டியிருந்தோம், அப்புறம் அடுத்ததான் நம்ம மாத்திக்கணும், உடனே வந்து இன்னொரு ஒரு சாரி மாறிடணும், நம்மளால பட்டு சாரியில ஃபுல்லா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? இந்த சாரிலாம் வேர் பண்ணியிருந்தோம்னா ஃபுல் டே நம்ம நல்லாவே வேர் பண்ணிக்கலாம். இதுல வந்துட்டு என்னன்னா பிளவுஸும் டிசைன் வந்துரும். இது ஃபுல்லா இதுல இந்த சாரியில எதுவுமே ஜரி கிடையாது, ஃபுல்லாமே த்ரெட். சில பேர் வந்துட்டு நல்ல ஜரியாவே இருந்தாலுமே சில பேர் வந்து ஜரி வேணாம், ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்ல வேணும் அப்படின்ட்டு கொஞ்சம் பேர் விரும்புறீங்க. அவங்களுக்காக உள்ளது இது. ரொம்ப நீட் லுக் வித் ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி வேற மாதிரியே இருக்கும். இது வந்து இதோட பிளவுஸ் டிசைன் வந்துரும். அதாவது சாரி ஃபுல்லா பிளைன் வர்றதுனால பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் டிசைன் வச்சு போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இது ரவுண்ட் ரவுண்ட் பேட்டர்ன் தான் சாரி ஃபுல்லாவுமே கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு 4 சாரி பார்ப்போம். இதுலயுமே உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ, எது ரீஸ்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதை ரீஸ்டாக் பண்ணி கண்டிப்பா கொண்டு வந்துருவோம் நம்ம. நெக்ஸ்ட் ஒரு ப்ளூ கலர், ஸ்கை ப்ளூ. இந்த கலர் காம்பினேஷன் இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டோம்னா இந்த கலர் நல்லா எடுத்து கொடுக்கும். இந்த சாரியோட பல்லு இது. சாரி ஃபுல்லா இப்படிதான் இருக்கும். நல்ல ஒரு ரெட்டப்பட் கிடையாது, ஃபுல்லா கெட்டி பார்டர் மாதிரி தான் இருக்கும் இது. ஆனா ரெட்டப்பட் பேட்டர்ன்ல வருது. இருக்கு பாருங்க, நல்லா இருக்கும். இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் லுக்ல உள்ள பியூர் காட்டன் saree. இப்போ நிறைய பேர் பட்டு சாரியை விட பியூர் காட்டன் தான் நமக்கு ஃபங்க்ஷனுக்குலாமே கேட்குறாங்க. நம்ம வந்து காட்டன்ல கொஞ்சம் ஸ்பெஷலாக ஃபோக்கஸ் பண்றதுனால பியூர் காட்டன்ல பார்ட்டி வேர் அந்த மாதிரி தான் நிறைய என்கொயரிஸ் அப்படிதான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அது இருக்கு பாருங்க. இது இதோட பிளவுஸ். நெக்ஸ்ட் இதுல எல்லாமே நல்ல டார்க் கலர்ஸ். போன தடவை காட்டினது காஃபி ப்ரௌனு. இதுல எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். காஃபி ப்ரௌனு, ப்ளூ, இது வந்து மரூன், ரெட்டிஷ் மரூன் அந்த மாதிரி இருக்கும் ஒரு சாரி. இந்த கலருமே வந்துட்டு நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டணும்னா அவ்வளோ அழகா இருக்கும். மரூன் கலர் எப்பவுமே மரூன் கலர் நார்மலா எல்லாருக்குமே பிடிக்குது தான். இருக்கு பாருங்க, சாரி ஃபுல்லா இப்படிதான் வந்துடும், பிளைன்ல வரும். இதுல வந்து நம்ம இந்த மாதிரி பிளவுஸ் இப்படி டிசைன்ல போடும்போது நல்ல கான்ட்ராஸ்டா அழகா இருக்கும். நீட் லுக்காவும் இருக்கும், கான்ட்ராஸ்ட்ல அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. சாரி ஃபுல்லா இந்த மாதிரி வந்துடும். பிளவுஸ் டிசைன் இது ஃபுல்லாவுமே த்ரெட் ஒர்க் தான், எங்கேயுமே உறுத்தாது, எதுவுமே பண்ணாது. நெக்ஸ்ட் இது பாருங்க, ப்ரௌன் கலர். இதுவுமே ரொம்ப அழகான கலர் இது. இது பார்த்தோம்னா இந்த சாரியில வந்துட்டு ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் தான். இந்த விவாகா கலெக்ஷன்ஸ்ல வந்துட்டு நம்ம ஜரி வச்சு போட்டோம்னாலுமே அந்த ஜரி வந்து ஹாஃப் அண்ட் ஜரி, ஒரு பியூர் சில்க்குக்கு ஒரு ஜரி போடுவாங்கல்ல, நல்ல குவாலிட்டியான ஜரி அது. அது எவ்வளவு நாள் நம்ம யூஸ் பண்ணாலுமே அந்த ஜரி வந்து கலரு டல் ஆகாது, எதுவுமே ஆகாது. ஒரு 10 வருஷம் சாரி வச்சிருந்தா கூட அந்த கலர் வந்து டல் ஆகாது. அதான் ஹாஃப் அண்ட் ஜரியோட ஒரு ஸ்பெஷல். அது நல்லா நைஸாவும் இருக்கும், நீட்டா பாக்குறதுக்கு அவ்வளோ நல்லா க்ளோயிங்கா அழகா இருக்கும். அதுதான் ஆஃபனோட ஸ்பெஷல். இதுல வந்து இதோட சாரி ஃபுல்லா இந்த மாதிரி இருக்கும். இது வந்துட்டு இதோட இந்த ஒர்க் பாருங்க, முந்தி. இது இதோட பிளவுஸ். இப்படிதான் வரும் இந்த saree. இப்போ காட்டன் saree நம்ம வியர் பண்ணிருக்கும் போது அது வந்து நல்லா ஹீல் பண்ணும், உடம்புக்கு ஹீல் பண்ணும், நல்லா காத்தோட்டமா இருக்கும், உடம்புக்கே ரொம்ப நல்லது. காட்டன் வியர் பண்றது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது எல்லாமே கிட்ட நான் உங்களுக்கு காட்டுறேன். இது மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணா கீழே தெரிய நம்பருக்கு டிஎம் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம்.